உக்ரைன் போரை ட்ரம்ப் ஒரு நாளில் நிறுத்தி விடுவாரா? அவரால் முடியாது. ரஷ்யாவின் ஐநா தூதர் பதிலடி. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 பலஸ்தீனர்கள் பலி. பிரேசிலில் வெள்ளம், நிலச்சரிவு, 179 பேர் பலி. நடுவானில் குலுங்கிய ஏர் யூரோப்பா விமானம், 30 பயணிகள் காயம். சூடானில் வான்வழி தாக்குதலில் 9 குழந்தைகள் பலி. ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புகளை களமிறக்கும் புதின், உக்ரைனுக்கு எதிரான திட்டம், வெளியான தகவல். அதிகாரத்தின் வாசலில் தீவிர வலதுசாரிகள், எச்சரிக்கும் பிரான்ஸ் பிரதமர் அட்டன். கான் யூனிஸை விட்டு வெளியேற உத்தரவு. இப்போது நாம் இழப்பதற்கு எதுவும் இல்லை. கண்ணீருடன் palastine மக்கள். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய வான் தாக்குதலில் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். லெபனான் அரசு ஊடகங்கள் தகவல். பிரேசிலில் வெள்ளம், நிலச்சரிவு, 179 பேர் பலி. பிரேசில் நாட்டில் கடந்த மே மாதம் முதல் பருவமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக அந்த நாட்டின் தெற்கு மாகாணமான ரியோ கிராண்டி டூசில் நகரில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றனர். இந்த நிலையில் பிரேசிலில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 179 பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் 33 பேர் மாயமாகியிருக்கின்றனர். மாயமானவர்களை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். சூடானில் வான்வழி தாக்குதலில் 9 குழந்தைகள் பலி. சூடானில் இராணுவ மற்றும் துணை இராணுவத்தினரிடையே அதிகார போட்டி நிலவி வருகின்றது. இதன் காரணமாக உள்நாட்டு போர் மூண்டிருக்கின்றது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் பசி பட்டினியால் வாடும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். இதற்கிடையில் மேற்கு சூடானில் உள்ள டார்பூர் மாகாணம் எல்பேசர் என்ற இடத்தில் துணை இராணுவ படையினர் திடீர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றனர். வான்வழியாக சரமாரியாக குண்டுகளை வீசியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் 9 குழந்தைகள் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றனர். 11 பேர் படுகாயமடைந்ததாகவும் அவர்கள் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் அந்த பகுதியில் பதற்றம் நீடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புகளை களமிறக்கும் புதின், உக்ரைனுக்கு எதிரான திட்டம், வெளியான தகவல். கிம்முடனான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைனை தாக்குவதற்கு ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்களை நிலைநிறுத்த விளாடிமிர் புதின் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
கொரிய போரில் அதன் செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்ட பியாங்யாங் தனது சொந்த நிலத்தடி போர்க்கோட்பாட்டை உருவாக்கியிருக்கின்றது. கிம் இல் சுங் தனது இராணுவத்தை உருவாக்க உத்தரவிட்டிருந்தார். வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில் நீண்டு கொண்டிருக்கும் அந்த சுரங்கங்கள் 1970இல் கண்டுபிடிக்கப்பட்டது. கொரியாவின் இந்த நிலத்தடி போர் நுட்பங்கள் மேற்கத்தைய அணு ஆயுதங்கள் தாக்குதல்களில் நெருக்கடி சூழலில் உருவாக்கப்பட்டன. இதே யுக்தியை தற்பொழுது விளாடிமிர் புதின் கையில் எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உடனான ஒப்பந்தத்தில் புதின் இந்த நிலத்தடி முகப்பை திறக்க முடிவு செய்திருக்கின்றார். இதற்காக ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புகளை கொண்டு உக்ரைன் எல்லையில் சுரங்கப்பாதையில் அமைக்க உள்ளதாக நம்பப்படுகிறது. ரஷ்யா ஏற்கனவே இருமுறை மோதலில் சுரங்கப்பாதைகளை பயன்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து உக்ரைன் ஆய்வாளர் அலெக்சி குஸ் குறிப்பிடுகையில், பல்வேறு ஆதாரங்களின்படி வடகொரிய இராணுவத்தின் தோராயமாக 5 பொறியியல் படைப்பிரிவுகள் டொன்பாஸுக்கு வரக்கூடும். அப்படியானால் இது 15,000 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்களாக இருக்கலாம். போர் முழுவீச்சில் இருக்கும்போது அவர்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபடுவது தர்க்கமற்றது என தெரிவித்துள்ளார். கான் யூனிஸை விட்டு வெளியேற உத்தரவு. இப்போது நாம் இழப்பதற்கு எதுவும் இல்லை. கண்ணீருடன் palastine மக்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரினால் இடம்பெயர்ந்து கான் யூனிஸ் நகரில் அகதிகளாக தற்காலிக கூடாரங்களில் வசித்து வந்த palastine மக்களை மீண்டும் கான் யூனிஸை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரித்துள்ளதால் கான் யூனிஸ் சுற்றுப்புறங்களில் தங்கியிருந்த பலஸ்தீனர்கள் தங்களுக்கு செல்ல வேறு வழியில்லை என தெரிவித்திருக்கின்றனர். காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸுக்கு அருகிலுள்ள அல் கராரா, பானி சுகைலா மற்றும் பிற பகுதிகளிலிருந்து பொதுமக்களை வெளியேற திங்களன்று இஸ்ரேலிய இராணுவம் உத்தரவிட்டுள்ளதால் 2,50,000 பேர் வரை பாதிக்கப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. மதிய நேரத்தில் வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ், அதாவது 85 பாராகிட்டுக்கு மேல் உயர்ந்து கடும் வெப்பம் வீசி வருகின்றது. இந்த வெயிலில் தங்குமிடம் கூட இல்லை என்று பானி சுகைலா என்ற சுற்றுப்புறத்தில் வசிக்கும் 26 வயதான அகமது அல் நஜ்ஜார் AFPயிடம் குறிப்பிட்டுள்ளார். திங்களன்று அவரது குடும்பத்தினர் தப்பி ஓடிவிட்டனர். ஆனால் அங்கு எந்த புதிய தாக்குதலும் நடக்காது என்று தைரியமாக வீட்டுக்கு திரும்ப முடிவு செய்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் எங்களை வெளியேற சொல்கிறார்கள். நாங்கள் எங்கு செல்வோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு புதிய கூடாரத்தை வாங்குவதற்கு போதுமான பணம் கூட எங்களிடம் இல்லை என்று நஜ்ஜார் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாங்கள் இரவில் தெருவில் நேரத்தை கழிக்க வேண்டியிருந்தது. தங்குமிடம் இல்லாமல் இருப்பது எங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரித்திருக்கின்றது. எனவேதான் இன்று காலை நாங்கள் மீண்டும் வீட்டுக்கு செல்ல முடிவு செய்தோம். வேறு எங்கு செல்வது என்று தெரியவில்லை. எது நடந்தாலும் நடக்கட்டும், இப்போது நாம் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 பலஸ்தீனர்கள் பலி.
காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த மாதம் அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய போர் சுமார் 7 மாதங்களாக நீடித்து வருகிறது. இஸ்ரேலால் இதுவரை காசாவில் தாக்குதல் நடத்தி கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 35,000க்கும் மேற்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இதில் 14,000க்கும் மேற்பட்டவர்கள் அப்பாவி குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் காசா நகரின் அல் ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 5 பலஸ்தீனர்கள் பலியாகி இருக்கின்றனர். மேலும் 10 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான் யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வலியுறுத்தியிருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேல் இராணுவ செய்தி தொடர்பாளர் அவிசா அட்ரே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கான் யூனிஸின் கிழக்கே உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை உடனடியாக மனிதாபிமான மண்டலத்துக்கு வெளியேறுமாறும் வலியுறுத்தியுள்ளார். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய வான் தாக்குதலில் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். லெபனான் அரசு ஊடகங்கள் தகவல். லெபனானின் தெற்கில் இஸ்ரேலிய வான் தாக்குதலில் ஒரு குடிமகன் கொல்லப்பட்டதாக லெபனான் அதிகாரிகள் மற்றும் அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லெபனானின் பஸ்தானை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு குடிமகனை கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் கிராமத்தை தாக்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பஸ்தான் மேயர் அட்னான் அகமது AFPயிடம் குறிப்பிடுகையில், வீட்டிலிருந்த முஹைதீன் அபு தல்லா என்ற 50 வயது விவசாயி கொல்லப்பட்டார் மற்றும் அவரது வீடு மற்றும் விவசாய இயந்திரங்கள் இந்த தாக்குதலால் சேதமடைந்திருக்கின்றன. எக்ஸ் பதிவில் லெபனான் விவசாய அமைச்சர் அப்பாஸ் அல் ஹஜ் ஹசன் அபு தல்லாவை ஒரு லெபனான் விவசாயி தனது நிலத்தில் உறுதியாக இருந்து ஆக்கிரமிப்பை எதிர்த்து தனது உயிரை தியாகம் செய்துள்ளார் என்று பதிவிட்டிருக்கின்றார். ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்படும் Hezboll**ah அமைப்புக்கு எதிராக தாக்குதல்களை இஸ்ரேல் தொடுத்து வரும் நிலையில் ஆயுத மோதல் இருப்பிடம் மற்றும் நிகழ்வு தரவு திட்டத்தின்படி இஸ்ரேல் Hezboll**ah மற்றும் லெபனானில் உள்ள பிற போராட்ட குழுக்கள் மீது குறைந்தது 7400 தாக்குதல்கள் இதுவரை நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 83% இஸ்ரேல் நடத்தியுள்ளதாகவும் மொத்தம் 6142 சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் லெபனானில் குறைந்தது 543 பேர் கொல்லப்பட்டதாகவும் குறைந்தது 21 இஸ்ரேலியர்கள் 1258 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த தாக்குதலுக்கு Hezbollah வும் பிற ஆயுத குழுக்களும் பொறுப்பேற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைன் போரை ட்ரம்ப் ஒரு நாளில் நிறுத்தி விடுவாரா? அவரால் முடியாது. ரஷ்யாவின் ஐநா தூதர் பதிலடி. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் தனது பிரச்சாரத்தின் போது தற்போதைய அதிபர் ஜோ பைடனின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்து வருகிறார். விவாதத்திலும் அவரது கை ஓங்கியுள்ளது. நான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரஷ்யா உக்ரைன் போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என பேசி வருகின்றனர்.
கடந்த ஆண்டு மே மாதம் CNN down ஹாலில் ட்ரம்ப் பேசிய போது அங்கு ரஷ்யர்கள் மற்றும் உக்ரைனியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன். நான் அதை 24 மணி நேரத்தில் செய்து விடுவேன். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோரை சந்தித்த பின்னர் அது நடக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் பைடனுடனான நேரடி விவாதத்தில் பேசிய போது, நாம் உண்மையான அதிபரை பெற்றிருந்தால் புதின் மரியாதை கொடுத்திருப்பார், உக்ரைன் மீது படையெடுத்திருக்க மாட்டார் என பைடனை விமர்சனம் செய்திருக்கின்றனர். இவ்வாறு ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து ட்ரம்ப் தொடர்ந்து பேசி வரும் நிலை அது அவரால் முடியாது என ரஷ்யாவின் ஐநா தூதர் வாசிலி நெபென்சியா குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், உக்ரைன் சிக்கலுக்கு ஒரே நாளில் தீர்வு காண முடியாது. ரஷ்யாவும் உக்ரைனும் ஒரு ஒப்பந்தத்தை நெருங்கிய போது 2022 ஏப்ரல் மாதத்தில் இஸ்தான்புல்லில் நடந்த பேச்சுவார்த்தையில் போர் முடிவுக்கு வந்திருக்கும். உக்ரைனின் மேற்கத்தைய ஆதரவு நாடுகள் ஏப்ரல் 2022 அமைதி ஒப்பந்தத்தை தடுத்ததுடன் ரஷ்யாவுடன் தொடர்ந்து போரிடுமாறு உக்ரைனிடம் கூறுகின்றன. இப்போது செலன்ஸ்கி அமைதி திட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு திட்டத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறார். இது நிச்சயமாக ஒரு அமைதி திட்டம் அல்ல, நகைச்சுவையாகும். நேட்டோ அமைப்பின் இணையும் திட்டத்தை உக்ரைன் கைவிட்டால் உக்ரைனில் ஆக்கிரமிக்கப்பட்ட 4 பிராந்தியங்களிலிருந்தும் படைகளை திரும்ப பெற உடனே உத்தரவிடுவதற்கு தயாராக இருப்பதாக புதின் கூறியிருந்தார். ஆனால் அதை செலன்ஸ்கி நிராகரித்து விட்டார். செலன்ஸ்கியின் அமைதி திட்டம் பேச்சுவார்த்தைக்கு உகந்ததல்ல. ஏப்ரல் முதல் நடக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அவர் யதார்த்தமாக இருக்க வேண்டும். களத்தில் உக்ரைனின் நிலைமை எவ்வளவு எவ்வளவு கடினமாக மாறுகிறதோ போரை முடிவுக்கு கொண்டு வருவதும் அவ்வளவு கடினமான ஒன்றாக மாறிவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.